புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ கோட்டபைரவர் ஆலய கால பைரவலட்சுமி மற்றும் பைரவ ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காலை 5:30 மணியளவில் சிறப்பு அபிஷேகம், சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் ஏகதின லட்சார்ச்சனை துவக்கம், பைரவ ஹோமம், அதைத் தொடர்ந்து சுவாமி புறப்பாடு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. கார்த்திக் சிதம்பரம் மற்றும் பக்தகோடி மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செய்திக்காக திருமயம் செய்தியாளர் எம். சிங்காரம்.
கேதனாய நமஹ, ஓம் ருத்ராய நமஹ, ஓம் வடவே நமஹ, ஓம் விதிபூஷாய நமஹ, ஓம் பிரஜாபதயே நமஹ, ஓம் கஜாலவே நமஹ, ஓம் குருடாய நமஹ, ஓம் ஈசானாய நமஹ, ஓம் ஜரீடாய நமஹ, ஓம் லோகவல்லபாய நமஹ, ஓம் தேவாய நமஹ, தீதீஸ்வராய நமஹ, ஓம் வீராய நமஹ, வீரபந்தா.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. సమస్తలోక విగ్రహం గిరిధరం మనోజ్ఞకేమకింకినీలరత్కరి కాశికాపురాధినాథ కాలభైరవం భజే. ధర్మసేతుపాలకం స్వధర్మమార్గనాశనం కర్మపాశమోచకం స్వధర్మదాయకం విభుం స్వర్ణవర్ణకేశపాదశోభితాంగమండలం కాశికాపురాధినాథ కాలభైరవం భజే. రత్నపాదుకాప్రధారి రామపాదయుగ్మరం నిత్యమర్చినీయమిష్టదైవతం నిరంజనం మృత్యుదర్పనాశనం కరాళదంశభీషణం కాశికాపురాధినాథ కాలభైరవం భజే.